ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கொடைக்கானல் போகணுன்னு நாங்கள் ஒரு பிளான் போட்டோம். ஃபைனலி போக போகிறோம். அதான் என் தலைவனை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். See you in Kodaikanal. அப்படியே ஜாலியாக வந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் எல்லாருக்கும் முரட்டு பசியாயிருச்சு. அதான் ஒரு தரமான கடையாக பார்த்து ஒரு தரமான கொத்து பரோட்டா போடுங்கண்ணேன்னு சொல்லி அண்ணனும் எடுத்து கொத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பரோட்டாவை போட்டு கொத்துறப்போ ஒரு சவுண்ட் இருக்கே, வேற லெவல்.
கொடைக்கானல் வந்துட்டோம். இந்த ரைடர் வந்து சூப்பராக ஓட்டினாரு, செம்மையாக இருந்துச்சு. அதுவும் நைட்டு அந்த ஃபாகு வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பேர் வந்து அஜித். அப்புறம் வந்து இந்த லைட்லாம் செம்மையாக இருக்குது. மேகம் அங்கே இருக்காதே பெண்ணே பெண்ணே பாட்டில் வர மாதிரி. It's a time இப்போ ஒரு 2 மணி இருக்கும். 2 மணிக்கு சரியான ஸ்பாட்டு. 3:10. யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். வாவ், யாருமே இல்லை, யாருமே கிடையாது,
இங்க யாருக்குமே தெரியல நான் ஒரு டான்சர்.
யாருமே இல்லை.
ஏய் கரெக்டு கரெக்டு மொரட்டு மொரட்டுனே அவனை கத்த விட 108னே.
கொடைக்கானல் வந்துட்டோம். நாங்கள் வர ஒரு 2, 2:30 ஆயிடுச்சு. ஆனால் அந்த நைட் டைமில் அந்த ஃபால்ஸை பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சவுண்டுலாம். இந்த ரோட்டில் பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இந்த ஊர் மக்கள் 6-7 மணிக்கு மேலே இந்த ரோட்டில் போகிறதே கிடையாது. அப்படி போனாலும் பல அமானுஷ்யங்களை அவங்க கண்ணால் பார்க்குறாங்க. ஆவி, பேய் அது எல்லாமே இந்த இடத்த சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த மாதிரி ரோட்டில் போனால் எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் அப்போலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு.
இப்போ வந்து காலைல எந்திரிச்சிட்டோம். காலையில் சரியான வெயில். கொடைக்கானலில் வெயில் அடிக்குது, மதுரையில் வெயில் அடிக்குதுன்னு நினச்சி தான் அங்கே வந்தோம். ஆனால் கொடைக்கானலில் வெயில் அடிக்குது.
வெதர்லாம் தெரியும்டா எனக்கு. எல்லா வெதர் எனக்கு தெரிஞ்சாலும் நாங்க போறேன். இங்க சுட்டடிக்கும் சூரியன், அங்க போனா குளு குளு குளிர் தெரியுமா உனக்கு? செம்மையா இருக்கு.
இங்கே நடந்து போகிறதுக்கே ஒரு சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து போனோம். டீ குடிச்சிட்டு மேலே வர லஞ்ச் ஆயிரும். மறுபடியும் லஞ்சு சாப்பிட்டு மறுபடியும் டின்னர் ஆயிரும்.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இப்போது போகிற வழியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த லாங் டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சரி சரி.
இதில் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கீழே இறங்கிட்டு மேலே ஏறினோம்னா அடுத்து கீழே இறங்கவே பிடிக்காது. நாங்களும் தெரியாமல் நல்ல ஹைட்டில் நல்ல வியூ பாயிண்டில் ரூம் வேணும்னு கேட்டோம். அதுக்குன்னு இவ்வளோ ஹைட்டாடா, மேலே ஏறி இறங்க முடியல. இந்த மலையிலலாம் ட்ரெயின் போகும்ல அப்படி செங்குத்தா, அந்த மாதிரி யாராவது ட்ரெயின் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஈஸியாக போயிட்டு. ஆனால் எங்களுக்கு ட்ரிப்பு வந்த மாதிரிலாம் தெரியல, ஏதோ ஒரு ட்ரெக்கிங் வந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, சாப்பிட கீழே போனோம், அப்புறம் மேலே வந்தோம். லஞ்சுக்கு கீழே போனோம், அப்புறம் மேலே வந்தோம். எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோன்னே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா, நம்ம மேலே ஏறி வரவே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இந்த ரூமை எப்படி கட்டியிருப்பாங்க, எப்படி செங்கல் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எப்படி சிமெண்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எப்படி மனிதர்கள் மேலே ஏறி கட்டியிருப்பாங்க.
உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்லை.
இதுதான் நம்ம தங்கியிருக்க ஹோட்டலோட பேக் வியூ. சாமியோட அருளால் இப்படியே போய் அப்படியே வரலாம், அப்படியே போய் அப்படியே வரலாம், எப்படி வேணால் வரலாம். இப்போது லைட்டாக கிளைமேட் வந்து கொஞ்சம் சில்லாக ஆகிட்டுருக்கு. காலையில் வெயில் அடிச்சிச்சு, இப்போ லைட்டாக ரெய்னிங் வந்துக்கிட்டு இருக்கு. சரியான ஸ்பாட்டு. நம்ம ரூமும் நல்லாயிருக்கு, ஃபுல்லாமே உட்டு தான் பாருங்கள். Still sleeping, still sleeping. சரி வியூவை போய் பார்க்கலாம் அப்படின்னு மேலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏண்டா நல்ல வியூ பார்க்கலான்னு இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே ஏறி வந்தால் வீடு வீடாக கட்டி வச்சுருக்கீங்க. அதையும் பார்த்துட்டு குளிச்சுட்டு சும்மா ஸ்டைலாக கிளம்புனேன். இந்த ஃப்ளார் ஷாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உள்ளே போனோடனே ஒரு மாதிரி ரொம்ப ப்ளசண்ட்டாக பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு. இங்கே பிளான்ட்ஸ் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது வரைக்கும் நான் இவ்வளோ வெரைட்டிஸ்லாம் பார்த்ததே இல்லை. நம்ம வீட்டில் அழகாக க்யூட்டாக இந்த பெட்ரூமில், நம்ம ஹாலில், இல்லை மொட்டை மாடியில் எல்லாம் வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லேக்குனா ஃபேமிலி, ஃபேமிலினா லேக்கு. இங்கே தான் இந்த ஃபேமிலிஸ், இந்த கப்புள்ஸு எல்லாமே இருப்பாங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூம்பாறை தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஒரு நல்ல வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்படியே அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு முருகன்கிட்ட வேண்டுதலை போட்டு வரலான் இருக்கோம். போகிறப்போ கிளைமேட்டு தரமாக இருந்துச்சு, அப்படியே குளு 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 குளுன்னு இருந்துச்சு. சரி நல்லா இருக்கேன்னு பார்த்தா நம்ம நேரத்துக்கு நம்ம தான் பீடியாச்சு. போயிட்டே இருக்கோம். சட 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 சடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஓவர் கூலிங் ஆயிடுச்சு. அப்புறம் வண்டியை ஓட்ட முடியல, எங்கேயும் ஸ்டாப்பும் இல்லை, எங்கேயும் டீ கடை இல்லை, ஒரே ரோடு.
வெறி ஆயிடுச்சு. அப்படியும் நாங்கள் விடலை. அந்த குளிர்லேயும் அந்த மழையிலையும் அப்படியே சர கர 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 கரகன்னு போயிட்டோம். ஏன்னா நம்ம பசங்களாக இருக்கும்போது அப்படியே ஜாலியாக ஃபன்னாக அப்படியே போயிட்டோம். அப்படியே போயிட்டுருக்கிறப்போ பழனி வியூ கிட்ட ஒரு சின்ன ஸ்டாப் பண்ணோம். அங்கே ஃபுல்லாக ஃபாகு, கீழே பார்த்தா ஒன்றுமே தெரில, வேறு லெவலில் இருந்துச்சு. மதுரைக்கு கீழே இறங்க போகிறோம். அந்த ஃபால்ஸை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அது விழுகிறப்போ அது சவுண்டு, அதை பார்க்குறப்போ செம்மையாக இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த ஃபால்ஸை. என்ன பண்ணுறது, போய் வேலை வெட்டியாக பார்க்கணுமா இல்லையா? டாடா படத்தில் கவின் சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி எவ்வளோ வேணால் ஜாலியாக இரு, எவ்வளோ வேணால் அழு, நாளைக்கு போய் வேலையை பார்த்துரு.